முடியும். சார் வா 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 வா.
சார்.
மிச்சத்தை நீயே வச்சுக்க.
5 ரூபாயா? இவ்வளவு சாப்பிட்டுருக்கோம், 5 ரூபாய் தானா?
இங்கெல்லாம் அரசாங்க வழங்க.
நானே உங்க முதலாளி கிட்ட கொடுத்து இது விஷயமா பேசிட்டு வரேன்.
என்னமா என்னமா?
சார், உங்களை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல சார்.
எஸ், எப்படி வேணாலும் பாராட்டுங்க, ஆனா தமிழ்ல பாராட்டுங்க. இப்ப என்ன வேணும்?
இந்தியாவுல விலைவாசி எல்லாம் ஏறிடுச்சுன்னு சொல்றாங்களே, அது எவ்வளவு போய் சார்?
அது ரொம்ப போய். ஆமா, இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
நான் இவ்வளவு ஐட்டம் வேற எங்கேயாவது சாப்பிட்டிருந்தா 400 ரூபாய் பில் போட்டிருப்பாங்க. நீங்க ஜஸ்ட் 4 rupees 6 rupees தான் போட்டிருக்கீங்க.
நீங்க எந்த டேபிள்ல சாப்பிட்டீங்க?
அதோ அங்க.
எல்லாருக்கும் சாவு எம ரூபத்துல வரும், எனக்கு இந்த பொண்ணு ரூபத்துல வந்துருச்சு. இவளை போய் காதலிக்கிறதுக்கு எருவு மாட்ட போயிடா.
எங்க அந்த குண்டை? எல்லாத்துக்கும் பிளேட்ல போட்டு எனக்கு நெத்தியில போட்டிருக்கியடா. ரெண்டு பேரும் சேர்ந்து 400 ரூபாய்க்கு தின்னு இருக்காங்க, வெறும் 4 ரூபாய்க்கு பில்லு போட்டிருக்கே. நீ உருப்படுவ?
நாலு ஓட்டு இருந்து சைவர் தானே போடல.
டேய், அன்னைக்கு இந்த ஹோட்டல் நடக்கிறத எதையுமே வெளியில சொல்ல மாட்டேன்னு சொன்னியே, நான் அப்ப நம்பலடா. இப்ப எல்லாத்தையும் நம்புறேன். நில்லு, நில்லுடா. ஏய் நில்லுடா, எங்க ஓடுற? நான் உன்னை குத்த போறேன். குத்த என்னம்மா பாப்பா, குழந்தை நல்லா இருக்கியா? உங்க அம்மா எப்படி இருக்கா?
அவங்க அம்மா பிள்ளை பத்துருச்சு சார்.
அப்படியா? நில்லு, நில்லு, நான் உன்னை குத்துறேன்டா.
Sir sir.
இப்ப நடந்திருக்கிற கொலை கேஸ் ஒரே தலைவலியா இருக்குடா. நீ சும்மா தானே இருக்க, ஏதாவது யோசனை பண்ண வேண்டியதானே?
என்னது யோசனை பண்றதா? நான் ஏன் ஊரை விட்டு ஓடி வந்தேன் தெரியுமா?
ஏன்?
கணக்கு வாத்தியாரு யோசின்னு சொன்னாரு. அன்னைக்கு திருட்டு ரயில் ஏறி வந்தவன் தான், இன்னும் திரும்பவே இல்லை. இப்ப யோசின்னு சொல்லியிருக்க, மறுபடியும் எங்க ஊருக்கு ஓடிடுவேன். இங்க பாடுறா, மண்டைக்கு வெளியே ஒண்ணும் இல்ல, உள்ளேயும் ஒண்ணும் இல்ல. வேணும் நான் 150 கேளு, இந்த கோட்டையாவது வித்து தரேன். ஆனா யோசின்னு மட்டும் இன்சல்ட் பண்ணாத.
சரி சரி வாடா.
ஒன்னாம் கிளாஸ் பையன் மாதிரி ஒரு பொம்பளை அடிக்கிறான்னு வந்து என்கிட்ட ரிப்போர்ட் பண்ற. ஏண்டா சூடு சுரணை மானம் வெக்கம்லாம் ஒரு சின்ன மூட்டையா கட்டி உங்க அம்மாட்ட ஊர்ல குடுத்துட்டு வந்துட்டியா?
சும்மா இருடா. நான் திவ்யாக்காக தான் உங்களை அடிச்சேன். அதை புரிஞ்சுக்காம அவ என்ன அடிச்சிட்டா. இப்ப என்னடா பண்ண சொல்ற?
ஒண்ணு சரியா?
என்ன
ஒரு பக்கத்து மீசை எடுத்துரு. உன்னோட 20 வயசுல இருந்து 23 வயசு வரைக்கும் உன்னை வளர்க்கறதுக்கு என்ன பாடுபட்டிருப்பேன். ஹோட்டல் கல்லாப்பட்டுல இருந்து காசை திருடி காலேஜ் புக்கு வாங்கி கொடுத்தனே, எதுக்கு? பொம்பளைகிட்ட அடி வாங்குறதுக்கா? ஐயோ ஏமா நான் ரொம்ப அழுகுறேன்னா? That's all right, okay. டேய் பொம்பளை தள்ளலாம்டா, ஆனா அடி வாங்க கூடாது. சரி, நீ பல்லு விளக்குறியோ இல்லையோ, 10 மணிக்கு ஹோட்டலுக்கு வந்துரு. நீ செலவு பூரா நான் பாத்துக்கிறேன். I am correct?
Correct.
That's all right.
Bearer,
Sir என்ன சார் வேணும்?
இன்னொரு பிளேட் சிக்கன் பிரியாணி கொடு.
டேய் உன் வயிறுக்கு தட்டு அடிக்க வச்சிருக்க, பள்ளிக்கூடத்துல போய் படுத்து தூங்கிறாத. முதலாளி வேற உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கான். உனக்கு 3 ரூபா தான் பில் போட போறேன். நம்புற மாதிரி சாப்பிடு.
எஸ்,
சார் 2 ரூபாய் 70 காசு.
ஏன் எனக்கு பில் ஜாஸ்தி போட்டிருக்க?
முதலாளி என்ன ஒரு மாதிரியா முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான், சீக்கிரம் பணத்தை வையி. 2 ரூபாய் 70 காசு சார். ஏன் சார் இந்த 30 பைசாவை என்ன பண்ண?
நீயே வச்சுக்க.
ஆஹா, கரணுக்கு அப்புறம் தாராள மனசு உள்ளவர் நீங்க ஒருத்தர் தான் சார். டேய் முதலாளி வரக்குள்ள எந்திரிச்சு ஓடிரு.
பைத்தியக்காரன்.
வச்சிடலாம். ஆமா, ஓகே.
இந்தாங்க சார்
என்னையா அது? என்னது நம்ம நாட்டுல அடிச்ச நோட்டு தானா இப்படி கசங்கி கிடக்குது?
270 சார்.
என்னது 270யா? ஏயா, அந்த டேபிள்ல எக்கச்சக்கமான பிளேட் இருக்கு, 270ங்கிற?
சார் ஒவ்வொரு இட்லி ஆர்டர் பண்றா சார். 3 பிளேட் சாம்பார்.
ஏயா, சாம்பார்ல எலும்பா போடுறீங்க?
இல்லையே
என்ன அவன் டேபிள்ல பாரு, எக்கச்சக்கமான எலும்பு இருக்கேயா.
சார், பக்கத்து டேபிள்ல சாப்பிட்டு மிச்சம் வச்சிருந்தாங்க, அதை எடுத்து சாப்பிட்டா சார்.
பாவம், அத வெளியில சொல்லாதயா.
இங்க நடக்கிறது எதையுமே நான் வெளியே சொல்ல மாட்டேன்.
இப்படித்தான் இருக்கிற.
இந்தா, நம்ம கன்சர்ன்ல வேலை செஞ்சாலே எவனுக்குமே சின்சியாரிட்டி தானாவே வந்துரு. நம்ம ராசி எப்படி?
லுங்கி கலண்டுருச்சுடா. நாதா, உன் நர்த்தனத்துக்கு காரணம் என்னவோ?
5 star chocolate.
Chocolate சாப்பிட்டா பல்லு வலி தான் வரும், பரதநாட்டியம் எப்படி வரும்?
போடா.
ஈயாஹூ!
அப்பா, எருமாடு மாதிரி வந்து விழுறியே, உனக்கு மூளை இருக்கா?
எடுத்து வந்தா செலவாயிருமே, அதனால வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். டேய் கண்ணா, உன் சந்தோஷத்துக்கான காரணத்தை சொல்றா. நான் சந்தேகத்தோட ஹோட்டலுக்கு போனேன்னா சம்பளம் கொடுக்குறவ போடான்னு சொல்லுவேன், சப்ளையர் சார்னு சொல்லுவேன்.
சரிதான் போடா. இதெல்லாம் உனக்கு புரியாதுடா. எங்கடா சாக்லேட்டு?
தின்னுட்டேன்.
அடி செருப்பால.
என்னவா அடிச்ச? ஏண்டா அடிச்ச?
எருமாடு. நேத்து என் காலேஜ் குயின் திவ்யாவுக்கு பர்த்டேடா. 500 ஸ்டூடெண்ட்ஸ் கியூல இருந்தாங்க. அவங்க எல்லாம் கிராஸ் பண்ணிட்டு வந்து எனக்கு ஒருத்தனுக்கு தான்டா சாக்லேட் கொடுத்தா. இதுக்கு என்ன அர்த்தம்?
பாக்குறதுக்கு பிச்சைக்கார மாதிரி இருக்கியே, பரிதாபப்பட்டு கொடுத்துருப்பா. நீ இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே இழிச்சுக்கிட்டு வாங்கிருப்ப. டேய், ஒருத்தர் ஏதாவது கொடுத்தா அதை வேணான்னு சொல்லணும்டா, அதான் கௌரவம். இப்ப எனக்கு ஏதாவது கொடுத்தாங்கன்னு வச்சுக்க, நான் என்ன சொல்லியிருப்பேன்? வேணும்னு சொல்லியிருப்பேன்.
செருப்பாலேயே அடிப்பேன். எனக்கு பிரியமா கொடுத்த சாக்லேட்டை நீ எப்படிடா சாப்பிடலாம்?
டேய், வாய் இருந்தா சாப்பிட தாண்டா முடியும்.
உண்டோ
பிரியமா கொடுத்ததுக்காக பிரேம் போட்டா மாட்ட முடியும்? Bloody Indian. I go hotel, I go supply. அப்பாட நல்லா சாப்பிட்டேன். மாஸ்டருக்கு 100 மில்லி வாங்கி கொடுத்தேன். 2 முழு கோழிய நெய்யில போட்டு கொடுத்தான். அப்படியே எலும்போட உள்ள இறக்கிட்டேன். பாலைவனத்து ஒட்டக மாதிரி ஒரு வாரத்துக்கு இருக்கும். My problem over, your problem.
சாப்பிடல,
ஏன்டா சாப்பிடல?
காசு இல்ல.
என்ன காசு இல்லையா? முதலாளி தெரியாம கல்லாப்பட்டியில இருந்து 20 ரூபாய் திருடி கொடுத்தனே, என்னடா பண்ண?
அங்க பாருப்பா.
என்னடா இது, கம்பெனி விளம்பரத்துக்காக மாட்டிருக்கியா?
காதலுக்கு அடையாளமா மாட்டிருக்கேன்.
வகுத்துக்கு வஞ்சனை பண்ணிட்டு பிரியத்தை பிரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கியே, உனக்கு என்ன வாலிப கோளாறு ஓவர்ஃபுல் ஆயிடுச்சா? உன் இதயத்தை எந்த அளவுக்கு இம்சப்படுத்துற அந்த கனவு கண்ணி யாருடா? I want to that see lady. கேள் கேள் கேள், ஒரு நாளைக்கு ஹோட்டல் கூட்டி வாடா.
அதெல்லாம் பெரிய இடத்து பொண்ணுடா. கையில காசு இல்லாதப்போ ஸ்டைல ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டுட்டா.
ஆமா, நீங்க அப்படியே காசோட வந்துதான் கொட்டிக்கிட்டு போறீங்க. அடத்து, எங்க சரக்கு மாஸ்டருக்கு 200 மில்லி வாங்கி கொடுத்தா ஒரு கல்யாணத்தையும் நடத்திவிடலாம். டேய், இந்தியாவிலேயே விலைவாசி குறைச்சலா இருக்கிறது எங்க ஹோட்டல் தாண்டா. அது குறிப்பா என் டேபிள்ல தான். புல் மீல்ஸ்க்கு 30 பைசா தாண்டா சார்ஜ் பண்றேன்.
வாங்க போலாம்.
ஏன் இந்த ஹோட்டலுக்கே போகணும்னு அடம் பிடிக்கிறீங்க?
இது நம்ம ஹோட்டல் மாதிரி. வாங்க, ப்ளீஸ் கம். வாங்க, இந்த டேபிள் உட்காரலாம்.
அங்க போய் உட்காரலாம்.
இல்லைங்க, இங்கே உட்காரலாங்க.
இல்லைங்க, அங்க போய் உட்காரலாம்.
இல்லைங்க, இந்த டேபிளே உட்காரலாங்க.
ஏங்க டேபிள் கூட பிடிவாதம் பிடிக்கிறீங்க?
இல்லைங்க, எனக்கு ரொம்ப பிரியமான டேபிளுங்க, ரொம்ப ராசியான டேபிளுங்க. இங்கே உட்காரலாமே.
டேபிளுக்கும் சென்டிமெண்டா?
உங்களுக்கு தெரியாதுங்க, இந்த டேபிள்ல உட்கார்ந்தாதான் வயிறு நிறைய சாப்பிட.